ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஸ்கூலில் வந்து 11th admission போயிட்டுருக்கு. இந்த வாட்டி 10th exam cancel பண்ணதுனால 9th mark base பண்ணி அட்மிஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுதான் கவர்மெண்ட் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. ஆனால் இப்போ நிறைய ஸ்கூலில் என்ன பண்ணுறாங்கன்னா, 9த்துக்கு வந்து கம்மியான மார்க் கொடுத்துட்டு இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. இதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வேறு ஸ்கூலுக்கு போயிடக்கூடாது, அதே ஸ்கூலில் படிக்கணுன்ட்டு கம்மியான மார்க் கொடுத்துருக்காங்க. ஸோ கம்மியான மார்க் எடுத்துகிட்டு வேறு ஸ்கூலில் போய் ஜாயின் பண்ணால் கேட்ட குரூப் கிடைக்க மாட்டேங்குது. ஸ்கூலில் அலாட் பண்ணுற குரூப்லாம் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. இதனால் கவர்மெண்ட் தான் ஸ்டெப் எடுக்கணும் சீக்கிரமாக. என்ன தான் கவர்மெண்ட்டை வந்து 10த்தில் வந்து மார்க் போட மாட்டேன் சொன்னாலும் 10th mark ஷீட்டில் வந்து பாஸ் மட்டும் தான் வரும், மார்க் வந்து இருக்கா சொன்னால் கூட இப்போ அட்மிஷனுக்கு பார்த்தீங்கன்னா 9th mark எடுக்கிறதுனால நிறைய ஸ்கூலில் வந்து 9th mark கம்மியாக போட்டிருக்காங்க. ஏன்னா பசங்கள்லாம் வந்து வேறு ஸ்கூலுக்கு போகக்கூடாது, அதே ஸ்கூலில் தான் படிக்கணுன்ட்டு கம்மியான மார்க் கொடுத்துருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் நாலேஜ் இது கொண்டு போகணும். கவர்மெண்ட் வந்து இதுக்கு உரிய ஸ்டெப் எடுக்கணும். ஸோ.